நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
யானை பற்றிய சில சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான தகவல்கள் இங்கே. ஒன்று. அறிமுகம். யானை உலகின் மிக பெரிய நிலவாழ் விலங்காகும். இது மிகவும் வலிமையானதும் அதே சமயம் அதிக புத்திசாலித்தனம் கொண்டதும் ஆகும். யானைகள் பாலூட்டி இனத்தைச் சேர்ந்தவை. இரண்டு. வகைகள். யானைகளில் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. ஆசிய யானை, இவை ஆப்பிரிக்க யானைகளை விட அளவில் சிறியவை. இவற்றின் காதுகள் சற்று சிறியதாக இருக்கும். ஆப்பிரிக்க யானை, இவை அளவில் பெரியவை மற்றும் முரம் போன்ற பெரிய காதுகளை கொண்டவை. மூன்று. உடலமைப்பு. தும்பிக்கை. யானையின் மிக முக்கியமான உறுப்பு அதன் தும்பிக்கை. இது சுவாசிக்க, வாசனை நுகர, உணவு உண்ண, நீர் பருக மற்றும் பொருட்களை தூக்க பயன்படுகிறது. இரண்டு. தந்தம். ஆசிய யானைகளில் ஆண் யானைகளுக்கு மட்டுமே தந்தம் இருக்கும். பெண் யானைகளுக்கு இருக்காது. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் பெண் இரண்டுக்கும் தந்தம் உண்டு. பற்கள். யானைகளுக்கு தங்கள் வாழ்நாளில் பல முறை பற்கள் விழுந்து முளைக்கும். நான்கு. உணவு மற்றும் வாழ்க்கை முறை. யானைகள் முழுமையான தாவர உண்ணிகள். இவை புல், இலைகள், தழைகள், மூங்கில் மற்றும் பழங்களை விரும்பி உண்ணும். ஒரு நாளைக்கு சுமார் நூற்று ஐம்பது கிலோ வரை உணவு உண்ணும். யானைகள் சமூக விலங்குகள். இவை எப்போதும் கூட்டமாகவே வாழும். இந்த கூட்டத்திற்கு வயதான பெண் யானைதான் தலைமை தாங்கும். ஐந்து. தமிழர்களின் பண்பாட்டில் யானை. தமிழர்களுக்கும் யானைகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கோவில்களில் இறை வழிபாட்டிற்காகவும் திருவிழாக்களிலும் யானைகள் பயன்படுத்தப்படுகின்றன. சங்க இலக்கியங்களில் யானையைப் பற்றி பல குறிப்புகள் உள்ளன. ஆண் யானையை களிறு என்றும் பெண் யானையை பிடி என்றும் அழைப்பர். ஆறு. சில வியக்கத்தக்க உண்மைகள். யானையின் கர்ப்ப காலம் இருபத்தி இரண்டு மாதங்கள். இதுவே நிலவாழ் விலங்குகளில் மிக நீண்ட கர்ப்ப காலமாகும். யானைகளால் குதிக்க முடியாது. இவை நின்று கொண்டே தூங்கும் பழக்கம் கொண்டவை. இவை நின்று கொண்டே தூங்கும் பழக்கம் கொண்டவை. யானைகளுக்கு அபாரமான ஞாபக சக்தி உண்டு. வழிகள் மற்றும் நீர்நிலைகளை அவை பல ஆண்டுகள் கழித்தும் நினைவில் வைத்திருக்கும். பாதுகாப்பு. யானைகள் காடுகளின் காவலர்கள். அவை நடக்கும்போது உருவாகும் பாதைகள் மற்ற விலங்குகளுக்கு உதவுகின்றன. காடழிப்பு மற்றும் தந்தத்திற்காக வேட்டையாடுதல் ஆகியவற்றால் யானைகள் அழியும் ஆபாயத்தில் உள்ளன. அவற்றை பாதுகாப்பது நமது கடமை.